அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பதிவில் பார்த்திங்கன்னா நம்ம கையில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும், நம்ம கையில் பணம் புரண்டுக்கிட்டே இருக்கணும்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்துட்டு தவறாமல் கடைப்பிடிச்சோம்னா கண்டிப்பாக நம்ம கையில் எந்த நேரமும் பணம் புரண்டுக்கிட்டே இருக்குங்க. முதல் விஷயம் பார்த்திங்கன்னா வாசலை கூட்டி பச்சரிசி மாவில் கோலம் போடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் பூஜை அறையில் ஒரு சின்ன மரப்பெட்டியிலான ஒரு சின்ன மணி பாக்ஸ் மாதிரி வச்சுருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட கையில் இருக்கிற கொஞ்சம் பணத்தை அதில் வச்சுருங்க. அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் மல்லிகைப்பூ, கொஞ்சம் ஒரு ஏலக்காய், 2 பச்சை கற்பூரம், கொஞ்சம் சந்தன கட்டி, ஒரு 2-3 வில்வ இலை எல்லாத்தையும் போட்டு அதுக்குள்ளே வச்சுருங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா மகாலட்சுமி படத்துக்கு முன்பு 2 குத்து விளக்கில் 5 முக திரி போட்டு அதில் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த தீபத்தை வந்து எரிய விடணும். இப்படி சூரிய உதயம் ஆகும்போது நம்ம செஞ்சுக்கிட்டு வர்றதுனால நம்மளுடைய கையில் வந்துட்டு பணம் வந்து புரண்டுக்கிட்டே கிடக்கும். சூரிய உதயத்துக்கு அதுக்கப்புறமா தூங்கி எந்திரிக்கிற பழக்கமுடையவங்க பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு வெற்றிகள் வந்து கிடைக்காது. சோம்பேறித்தனமும் அலட்சியமும் தான் இவங்கக்கிட்ட இருக்கும். அதவே வந்து புலம்பிக்கிட்டே வந்து குறிக்கோளாக வச்சுருப்பாங்க. தேவையற்ற சிந்தனைகளும் தேவையற்ற மன உளைச்சல்களுக்கும் ஆளாவாங்க. சூரிய உதயத்தின் போது சுத்தபத்தமாக எந்திரிச்சு நம்ம குளிச்சுட்டு நம்ம வந்து இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சுக்கிட்டே வர்றதுனால நமக்கு வந்துட்டு நம்ம கையில் பணம் வந்து புரண்டுக்கிட்டே கிடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இயல்பாகவே எந்திரிக்கிறவங்களுக்கு வந்து மகாலட்சுமி அனுகிரகம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இவங்க சாதாரணமாகவே விளக்கேற்றி பூஜை செஞ்சாலேவே சகல சௌபாகியங்களும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து அடைஞ்சிருவாங்க. ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க முடியாதவங்க சூரிய உதயம் ஆகுறதுக்கு முன்பாவது கண்டிப்பாக எழுந்திருக்கணும். அப்படி எந்திரிச்சா அவங்களுக்கு வந்துட்டு நல்ல குணங்களும் செல்வத்தையும் வந்து அளிக்கிற செல்வத்தை அளிக்கிற அந்த மகாலட்சுமியோட அனுகிரகம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களுக்கு திருமணம் ஆகும்போது பெரியவர்கள் வந்து சொல்லுவாங்க பார்த்திங்களா, 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வும் வாழணும் அப்படின்னு ஆசீர்வதிப்பாங்க. ஒரு மனுஷன் வந்துட்டு முழுசாக அடைவது திருமண பந்தம் தான். அந்த திருமண பந்தத்தில் ஒருவருக்கு 16 செல்வங்களும் கிட்டு பெரியவங்க ஆசீர்வதிக்கிறாங்கன்னா 16 என்பது 16 செல்வங்களை குறிக்கும். வாழ்க்கையில் எல்லா குண நலன்களையும் பெறுவதோடு மட்டும் இல்லாமல் பணம், பொருள், செல்வங்கள் பெறுவதற்கு மகாலட்சுமியோட கடைக்கண் பார்வை வந்து நம்ம மீது படணும். அதனால தான் வந்து பெரியவங்க 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வை வாழ்கன்னு வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வந்து இந்த விஷயத்தை கடைப்பிடிச்சிக்கிட்டு வர்றதுனால உங்களுக்கு வந்துட்டு உங்கள் கையில் பணம் வந்து புரண்டுக்கிட்டே இருக்கும். பணம் கை நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த விஷயத்தை நீங்கள் தவறாமல் பண்ணிக்கிட்டு வாங்க. அப்போ உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றம் வந்து நடக்கும். Thank you.